ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A to Z. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, pavala malli செடி நம்ம வீட்டில் மாடி தோட்டத்திலேயே வச்சு வளர்த்து எப்படி பயன்பெறலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து அழகுக்காக வளர்க்கப்படுற சாமந்தி வெரைட்டிஸ். இதெல்லாம் நர்சரியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களோடு இருக்கும். நம்மளும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். வச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த pavala malli இருந்த இடத்துலேருந்து நான் வேறு ஒரு இடத்துக்கு மாற்றி வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு கார்னரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து சம்மர் ப்ரீகாஷன். ஸோ மே மாத நேரத்தில் வந்து நான் கொஞ்சம் அந்த எங்கள் வீட்டில் கொஞ்சம் மாடியில் ஒரு ரூம் ஷீட்டு போட்டிருப்போம். அந்த ஷீட்டோட நிழல் கொஞ்சம் படுற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு மூலையில் வந்து செடியை மாற்றி வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக பத்து ரூபாய்க்கு வாங்கி ரொம்ப சின்னதாக வச்ச ஒரு நாற்று நல்லா எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்குது பாருங்கள். ஸோ இந்த நாற்று நாங்கள் வச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் நாங்கள் வச்சது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்கள் ஆயிருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். இதுக்கு தனியாக நம்ம எதுவும் உரங்கள் யூஸ் பண்ணணும், க்ரோத் பூஸ்டர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஓரளவுக்கு ரெகுலர் வாட்டரிங் மட்டும் பண்ணாலே போதும். செடி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே வளர்ந்து வரக்கூடியது. ஸோ பாருங்கள், நம்ம வச்ச ரெண்டு கன்று, நம்ம வச்சுருந்த ரெண்டு நாற்று. ஸோ அந்த ரெண்டு செடியுமே நல்லா வளர்ந்து ஓரளவுக்கு நல்லா குத்து செடி மாதிரி ஆயிருக்குது. ஸோ நிறையா தளிர் எடுத்துருக்குது. இப்போ தான் மறுபடியும் கொஞ்சம் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. அந்த சின்னதாக இருக்கும்போது கொஞ்சம் பூக்கள் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் பூக்கள் வர்றது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தளிர் எடுத்து செடி நல்லா ஒரு வளர்ச்சி அடைஞ்சிது. ஸோ அந்த மாதிரி செடி தளிர் எடுத்து வளரும் போது பூக்கள் வராது. அது எல்லா செடிகளுக்குமே இயற்கை வந்து அப்படித்தான் அது. ஸோ இப்போ ஒரு வளர்ச்சி வந்ததுக்கப்புறம் மறுபடி திரும்ப செடிகள் ஃபுல்லாகவே வந்து நல்லா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்குது.
ஸோ இதில் மொட்டுக்கள் வர ஆரம்பித்து பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறத பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த பவளமல்லி பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரங்களில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலே பூக்க ஆரம்பிச்சிரும். அந்த இரவு நேரங்களில் நம்ம அது செடிக்கு பக்கத்தில் வந்தாலும் சரி, இல்லை காலை நேரத்தில் அந்த செடிக்கு பக்கத்தில் வரும்போது இந்த பவளமல்லியோட வாசனை அவ்வளோ ஒரு அற்புதமான வாசனையாக இருக்கும். ரொம்பவே மனதுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வாசனை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன பூக்களை வந்து அழகாக கோர்த்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கிற சின்ன சின்ன சாமி சிலைகளுக்கு போட்டாலும் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ மாடி தோட்டத்தில் ஒரு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வகை பூச்செடிகள் நம்ம செம்பருத்தி, சின்ன சின்ன மல்லி செடி, பவளமல்லி இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் நமக்கு தேவையான சாமி படங்களுக்கு, சாமி சிலைகளுக்கு நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்தே பூக்களை பறித்து போடும்போது நமக்கு ஒரு தனி மன திருப்தி கிடைக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ இது. பூக்கள் எல்லாமே நிறையா கீழே உதிர்ந்து கிடக்கு பாருங்கள். ஸோ பவளமல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த வச்சிருக்க இடத்த எப்போதுமே சுத்தமாக வச்சிருக்கணும். அப்போ தான் அந்த பூக்களை வந்து சேகரித்து நாம் உபயோகப்படுத்த முடியும். ஸோ செடியிலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்னும் அப்படியே நிறைய பூக்கள் இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் வந்து சரியான சீசன் இல்லை அப்படின்றதுனால பூக்களோட அளவு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இன்னும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் பூக்களோட அளவு நல்ல பெரிய பெரிய அளவில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். பூக்களும் இன்னும் நிறையா பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அது தொடர்ந்து அடுத்தடுத்து வர வீடியோஸில் நான் அப்டேட் போடுறேன் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் நீங்கள் பவளமல்லி வளர்க்கலை அப்படின்னா பத்து ரூபாய் இல்லை பதினஞ்சு ரூபாய் செலவில் ஒரு நாற்றோ ரெண்டு நாற்றோ வாங்கி வச்சு வளர்த்து அழகான பூக்கள் கிடைக்கப்பெற்று பயன்பெறுங்க friends. Hope you like this video and meet you again with another wonderful video. Until then, it's bye bye from Sai Rose A to Z. Bye bye friends, have a nice day.